இறாலை பாருங்க, இறாலு கேளுங்க. தொள்ளாயிரம் ரூபா, தொள்ளாயிரம், தொள்ளாயிரத்தி ஐம்பது, தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா லாஸ்ட் ஆளு. தொள்ளாயிரத்தி ஒரு ஆளுமா தொள்ளாயிரத்தி ஐம்பது, ஆயிரம் ரூபா அப்படிங்க. ஆயிரம் ரூபா அளிக்கிறீங்க. கேளுங்க. நானூறுரூவா, நானூறு, நானூற்றி பத்து, நானூற்றி முப்பது, நானூற்றி நாற்பது, நானூற்றி ஐம்பது, நானூற்றி அறுபது, நானூற்றி எழுபது, நானூற்றி எண்பது, நானூற்றி எண்பது ரூபா, நானூற்றி தொண்ணூறு, ஐநூறுரூவா அப்படிங்க.
வீட்டிலாண்ணே வந்துடுறேன் வந்துடுறேன்.
இந்த ஐநூறுரூவா அடிக்கா செய்யறேன்.
ஜோதி வடகோட்டை, ஜோதி வடகோட்டை கிரைண்டரு தூக்கி வருதுல்ல தீபாவளி
போடுங்க. ஏய் ஐயப்பா, ஏன் நண்டு இருக்கு? நான் எடுத்தா இங்கே மூணு நண்டு விட்டுருக்கீங்களா? பாக்கி எல்லாமே
ரெண்டு பேருக்கா போய் நூறு நாள் வேலைக்கு
என்னடா இது?
கேளுங்க.
போயிட்டு போய் போயிட்டு அலைஞ்சேன்.
ஆ உள்ள வைங்க, உள்ள வைங்க, நல்லா வைங்க.
அது மாதிரி மாணிக்கம் சந்தனி மாதிரியா அது அலைஞ்சு சுத்தரா போகுது.
கேளுங்க. முந்நூறுரூவா, முந்நூறு, முந்நூறு, முந்நூற்றி பத்து, முந்நூற்றி இருபது, முந்நூற்றி முப்பது, முந்நூற்றி நாற்பது, முந்நூற்றி ஐம்பது, முந்நூற்றி அறுபது, முந்நூற்றி எழுபது, முந்நூற்றி எண்பது, முந்நூற்றி எண்பது, முந்நூற்றி தொண்ணூறு, நானூறு, நானூறு, நானூற்றி பத்து, நானூற்றி பத்து ரூபா என்ன ஒரு அது உடனே ராமனா
ஒரு கேனு வியாபாரத்துக்கு போயிட்டு போய் ரெண்டு நாள் ஆயிருக்கு. நான் போய் அவங்க பேனை தூக்கிட்டு போகிறாங்க, நான் தூக்கி கொண்டு கொடுத்துட்டு ரெண்டு நாள் காத்துக்கிறேன். என்னையோட வச்சுக்க முடியும். ஆனாலுமே கேனை கொண்டு வந்தால் தூக்க முடியாது முடியாது.
நீங்களா தானே யார் வராது நூற்றி போட்டு என்ன சொல்லாம வந்துக்கிட்டு எடுக்குங்க.
அவன் கலெக்டர் குடும்பம் ஒரு ஆச்சு, நேற்று கொண்டு வராங்க.
கேளுங்க. தொள்ளாயிரம் ரூபா, தொள்ளாயிரம், தொள்ளாயிரத்தி ஐம்பது, தொள்ளாயிரத்தி ஐம்பது, ஆயிரங்க, ஆயிரம் ரூபா, ஆயிரம், ஆயிரத்தி ஐம்பது, ஆயிரத்தி ஐம்பது ரூபா காக்கா.
நேற்று வந்த காசு காசு இன்னைக்கு
ம்,
ஆ உங்களுக்கு தலையில் சரக்கு கீழே கிழிச்சு பிடிச்சி அஞ்சு வந்துட்டு சரக்குல சும்மா. கேளுங்க, கேளுங்க.
இந்த இதையும் விட்டுப்பா.
தொள்ளாயிரம் ரூபா, தொள்ளாயிரம், தொள்ளாயிரம் ரூபா, தொள்ளாயிரத்தி ஐம்பது, ஆயிரம் ரூபா விடுங்க, விடுங்கத்தா கொண்டு அவங்க அம்மா. கேளுங்க. நூற்றி ஐம்பது ரூபா, நூற்றி அறுபது, நூற்றி எழுபது, நூற்றி தொண்ணூறு, இரநூறுவா அப்படிங்க.
பேரு
இந்தாங்கப்பா இரநூறுவா மாப்பிள்ளை சொல்லிக்க.
பேரு பேர் என்னத்தா தம்பி?
மனோஜ் மனோஜ் எழுதிங்க.
நல்லா பாருங்க. நண்டு வேணுமா நமக்கு? கேட்காம கேளுங்க. ஆயிரத்தி முந்நூறுரூவா, முந்நூறு, முந்நூற்றம்பது, நானூறு, ஆயிரத்தி நானூறுரூவா நாலு பேருக்கு. ஆயிரத்தி நானூறு, ஆயிரத்தி நானூற்றம்பது, நான் நண்டு சம்மதம். ஆயிரத்தி ஐநூறு கொடுத்தேன் ஆயிரத்தி ஐநூறு. அடுத்த நாலு கேட்டாங்க இறாலு.
மொத்தமாக
கேளுங்க. முந்நூறுரூவா, முந்நூறு, முந்நூற்றம்பது, முந்நூற்றி அறுபது, முந்நூற்றி எழுபது, முந்நூற்றி தொண்ணூறு, நானூறுவா சார்.
மானம். ஆ,
எடுங்க நீங்கள். நானூறுரூவா பேர் சொல்லுங்க. இறால் வேணுமா?
பேர் என்ன? பேரை சொல்லுங்க. அந்த இது எடுப்பாங்கடா.
கேளுங்க. அறநூறுவா, அறநூறு, அறநூற்றம்பது, எழுநூறு, எழுநூற்றம்பது, எழுநூற்றம்பது ரூபா எடுத்தா.
அவ்வளோதான். இந்த சாக்கு
எழுநூற்றம்பது ரூபா மறுபடியும்
கண்ணாயை போட்டு விடா.
வரட்டு வரட்டு. கணா கேட்குது ஆளு.
ஆளு கேட்குது, கொடு.
என்ன பாருங்க. கேளுங்க. ஐநூறுரூவா, ஐநூறு, ஐநூற்றம்பது, அறநூறு, அறநூற்றம்பது, எழுநூறு எடுப்பா. எழுநூறுவா அளிக்க.
போடு.
ஆமாண்ணே ஆமாண்ணே
எழுநூறா?
ஆமாண்ணே ஆமாண்ணே.
நான் பெத்த போன கணா இருந்தால் போடுறான்.
இது கண்ணாயில் போடு போடு.
கணா எடுவாங்க. கேளுங்க. இரநூறுவா, இரநூறு, இரநூத்தி பத்து, இரநூத்தி இருபது, இரநூத்தி முப்பது, இரநூத்தி நாற்பது, இரநூத்தி ஐம்பது ரூபா காக்கா. இரநூத்தி ஐம்பது ரூபா படாச்சுடா. ஐம்பது.
இன்னும் கொஞ்சம் இந்த பரட்டு பரட்டு பாப்போம் போட்டுக்கா.
கணாயா பாருங்க. அடுத்த மருமகளுக்கு வாசல் வருவேன். கேளுங்க. முந்நூறுரூவா, முந்நூறு, முந்நூற்றி பத்து, முந்நூற்றி இருபது, முந்நூற்றி இருபது ரூபா, முந்நூற்றி முப்பது, முந்நூற்றி நாற்பது, முந்நூற்றம்பது ரூபா எடுங்க. முந்நூற்றி முப்பது ரூபா எடுப்பா. முந்நூற்றி முப்பது
காக்கா காக்கா
முந்நூற்றி முப்பது
போடுங்க.
போடு.
இந்த போயிட்டு வந்துடுறேன்.
அடுத்த கனவா கேளுங்க.
ஆ நண்டை போடுங்க, இந்த போயிட்டு வந்துடுறேன்.
இரநூத்தம்பது ரூபா, இரநூத்தம்பது, இரநூத்தி ஐம்பது ரூபா, இரநூத்தி ஐம்பது கனவா, இரநூத்தி ஐம்பது. இவ்வளோ இரநூத்தம்பது ரூபாய்க்கு இரநூத்தி ஐம்பது,
ஏன் எடுத்துருமா வேணாமா? தாத்தா போதுமா?
இரநூத்தி ஐம்பது எடுப்பா. இரநூத்தி ஐம்பது ரூபா முந்நூற்றி ரூபாய்க்கு இருக்கு. இரநூத்தி ஐம்பது கனவா இருக்குன்னு இரநூத்தி ரூபாய்க்கு சரி போடு.
குடு குடு.
இரநூத்தி ரூபா போடு.
முத்துவாப்பா
ஏத்தா கட்டாது, நீ வேற மாதிரி பாருங்க.
முத்துவாப்பா.
ஏன் பாவம் ரொம்ப மோசமா இருக்கு. கேளுங்க. நூறுரூவா, நூறு, நூற்றம்பது, நூற்றி அறுபது, நூற்றி எழுபது, நூற்றி தொண்ணூறு, இரநூறு எப்படிங்க? கனவா கேட்டா கனவா கேளுங்க. இரநூறுவா, இரநூறு, இரநூத்தி பத்து. அம்மா கனவாங்கிறாங்க உயிர் கனவா. இரநூத்தி பத்து, இரநூத்தி இருபது, இரநூத்தி கனவா இருக்கணே. இரநூத்தி இருபது ரூபா, இரநூத்தி இவ்வளோ பழனிண்ணே. இரநூத்தி எல்லாம் இருக்குங்கண்ணா. என்ன இரநூறுவா பழனி நினைக்க பட்டு சின்ன கொண்டு வாமா. உன் வேலையை பாருங்க. அப்படி தட்டி எடுத்து போட்டேன். நண்டு கூட உனக்கு எடுத்து வச்சேன். கேளுங்க. முந்நூறுரூவா, முந்நூறு, முந்நூற்றி பத்து, முந்நூற்றி இருபது, முந்நூற்றி முப்பது, முந்நூற்றி முப்பது ரூபா, முந்நூற்றி நாற்பது, முந்நூற்றம்பது ரூபா இருக்குண்ணே. உங்கள் பேர் சொல்லுங்கண்ணே. அமீர் முந்நூற்றம்பது ரூபா. இவர் கூட பாய் சார் அப்படி தப்பிச்சு
நண்டியாளம் பெரியாண்டு
பாய் சார், பாய் சார். கேளுங்க. ஐம்பது ரூபா முத்து தாஞ்சா, ஐம்பது ரூபா, ஐம்பது, ஐம்பது ரூபா முத்து. முத்து நண்டு நண்டு பார்த்துக்கடா. கேளுங்க. நானூறுரூவா, நானூறு, நானூற்றி பத்து, நானூற்றி இருபது, நானூற்றி இருபது. நண்டு வேணா நண்டு வராது வாங்கிருந்து சொல்லிட்டேன். நானூற்றி இருபது ரூபா, நானூற்றி ரெண்டு, நானூற்றி முப்பது, நானூற்றி முப்பது ரூபாப்பா, நானூற்றி முப்பது ரூபா போட்டது புதுக்கோட்டை. நண்டப்புறம் நிறையா இருக்கு. கேளுங்க. ஐநூறுரூவா, ஐநூறு, ஐநூற்றி பத்து, ஐநூற்றி இருபது, ஐநூற்றி முப்பது, ஐநூற்றி நாற்பது, ஐநூற்றம்பது, ஐநூற்றம்பது ரூபா பண்ணினேன். நாளை பாருங்க. ராளு நான் ராளு பண்ணினேன்
அது கேட்ட பச்சை நாள் போய் வந்துருக்கு.
பண்ணினேன். கேளுங்க. ஆயிரத்தி நூறுரூவா, நூறு, நூற்றம்பது, நூற்றி அறுபது, நூற்றி எழுபது, ஆயிரத்தி நூற்றி எழுபது, நூற்றி எண்பது, ஆயிரத்தி நூற்றி எண்பது ரூபா, ஆயிரத்தி நூற்றி எண்பது, ஆயிரத்தி நூற்றி தொண்ணூறு, ஆயிரத்தி இரநூறுவா பண்ணினேன்.
கேளுங்க. முந்நூற்றி ஐம்பது ரூபா, முந்நூற்றி ஐம்பது, முந்நூற்றி ஐம்பது, முந்நூற்றி ஐம்பது ரூபா பண்ணிடுறேன்.
ம்
முந்நூற்றம்பது கம்பெனி. கேளுங்க. ஐம்பது ரூபா, ஐம்பது, அறுபது, எழுபது, எழுபது, எண்பது, எண்பது. தங்கராசு. கேளுங்க. இரநூத்தி ஐம்பது ரூபா, இரநூத்தி ஐம்பது, இரநூத்தி ஐம்பது.
ஆ ஆ இரநூத்தம்பது ரூபா கம்பெனி. கேளுங்க, இரநூறுவா இல்லைங்க, இரநூறுபா, இரநூறு, இரநூறுவா, இரநூறு, இரநூத்தி பத்து, இரநூத்தி இருபது ரூபா பண்ணிடுறேன். ஆ சரி. கேளுங்க, இரநூத்தி ஐம்பது ரூபா, இரநூத்தி ஐம்பது, இரநூத்தி ஐம்பது, இரநூ முத்து
என்ன அண்ணன் கூட தான் விற்கும் கதவு இருக்கு.
இரநூறுவா கேளுங்க, இரநூறுபா, இரநூறுவா, இரநூறு, இரநூறு, இரநூறு. என்ன அது இன்னைக்கு ரொம்ப சீப்பாக போச்சு, எல்லாம் பார்த்துக்க நிற்கிது. இரநூத்தி இருபது ரூபா கம்பெனி நான் விற்கிறேன். இரநூறுவா கேளுங்க, இரநூறுபா, இரநூத்தி பத்து, இரநூத்தி இருபது, இரநூத்தி முப்பது, இரநூத்தி முப்பது, இரநூத்தி முப்பது, இரநூத்தி நாற்பது ரூபா நீங்கள் எடுங்க வாங்க. மீன் ரொம்ப இருக்குது. முந்நூறுரூவாய்க்கு போனது இரநூத்தி நாற்பது தான் போடுது.
என் பேரு
மகளிங்க தானே? இரநூத்தி ஐம்பது ரூபா இல்லைங்க, இரநூத்தி ஐம்பது, இரநூத்தி ஐம்பது. ஆறு முறை இருக்கப்பா. கேளுங்க, இரநூறுவா இல்லைங்க, இரநூறுவா, இரநூத்தி பத்து, இரநூத்தி இருபது, இரநூத்தி இருபது, இரநூத்தி முப்பது, இரநூத்தி நாற்பது, இரநூத்தம்பது ரூபா நீங்கள் எடுங்க. பிடிங்க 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 நீங்கள் மகளிங்க.
தக்காளிங்க தானே?
இதை கேளுங்க, இரநூறுவா இல்லைங்க, இரநூறுபா, இரநூறு, இரநூறுபா, இரநூறு, இரநூறுபா, இரநூறு. இந்த அம்மா கேட்குறாங்களே, இரநூறு, இரநூத்தி பத்து, இரநூத்தி இருபது, இரநூத்தி இருபது, இரநூத்தி இருபது. உங்களுக்கு வேணுமாம்மா? இரநூத்தி முப்பது. நீங்கள் தான் பஸ் கட்டி எடுங்க. நீங்கள் கேட்டோன்னே எல்லாரும் கேட்குறியா? கேளுங்க, இரநூறுவா, இரநூத்தி பத்து, இரநூத்தி இருபது, இரநூத்தி இருபது, இரநூத்தி முப்பது, இரநூத்தி நாற்பது, இரநூத்தி ஐம்பது, இரநூத்தி ஐம்பது ரூபா மனோஜ்.
இரநூத்தி ஐம்பது.
இரநூத்தி ஐம்பது மனோஜ்.
நல்லா நல்லா அம்மா விற்க தேவையில்ல, லான்ச் பண்ண
கேளுங்க, நூற்றி ஐம்பது ரூபா, நூற்றி அறுபது, நூற்றி அறுபது, நூற்றி எழுபது, நூற்றி இழுக்காத இழுக்காத.
இல்லை
இரநூ இரநூறுவா நீங்கள் எடுங்க மனோஜ்.
இல்லைங்கப்பா, இழுக்க
இழுத்தா விலை கூடிடும். கேளுங்க, நூறுரூபா, நூற்றி பத்து, நூற்றி இருபது, நூற்றி ஐம்பது ரூபா அவர்கிட்ட கொடு.